15ஆம் பதிகம் திருத்தோள்நோக்கம். திருச்சிற்றம்பலம். பூத்தாரும் பொய்கை புனலிதுவே என கருதி பெய்தேர் முக கூறும் பேதை குணம் வாகாமே தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தை திருநடம் செய் கூத்தாவுன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம் என்றும் பிறந்திறந்து ஆளாமே ஆண்டு கொண்டான் கன்றால் விளை வெறிந்தான் பிரமன் காண்பரிய குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி துன்றார் குழலினர் தோள் நோக்கம் ஆடாமோ. பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம் விருப்புற்று வேடனா சேடெறிய மெய் குளிர்ந்தங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. கல் போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சினுள்ளே புகுந்தருளி நல்பால் படு தென்னை நாடறிய தானிங்கன் சொல்பாலதானவா தோள் நோக்கம் ஆடாமோ. நிலம் நீர் நேரு புயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாய மைந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றான் உலகேழென திசை பத்தெனத்தான் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. புத்தன் முதலாய புல்லறிவின் பல் சமயம் தத்தம் மதங்களில் தட்டுழுப்பு பட்டு நிற்க சித்தம் சிவம் ஆக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் ஆடாமோ. தீதில்லை மானி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதை தன்னை தாளிரண்டும் சேதிப்ப ஈசன் சிறுவருளால் தேவத்தோட பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம். மானம் அழிந்தோ மதி மறந்தோ மங்கை நல்லீர் வானம் தொழும் தென்னன் வார்க்கடலை நினைந்தடியோம் ஆனந்த கூத்தன் அருள் பெறில் நாம் அவ்வண்ணமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். என்னுடை மூவரா கதர்கள் எரி பிழைத்து கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின் என்கிளி எத்தனையோ பிரமர்களும் மண்மிசை மால் பலர் மாண்டனர்கான் தோள் நோக்கம். பங்கயம் ஆயிரம் பூவினிலோர் பூக்குறைய தம் கண் இடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே. சங்கரன் எம்பிரான் சக்கரமார் கருளியாறு எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடாமோ. காமன் உடல் உயிர் காலன் பல்காய் கதிரோன் நாமகள் நாசி சிரம் பிரமன் கரம் எரியை சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. பிரமன் அரியன்று இருவரும் தம் பேதமையால் பரமம் யாம் பரம் என்றவர்கள் பதை பொடுங்க அரணால் அழல் உருவாய் அங்களவிருந்து பரமாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாலுக்கு இறைந்தேன் பரம்பரனை பணியாதே. ஊழி முதல் சிந்தாதல் நல்மணி வந்தெல் பிறவி தாளை பறித்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. உரைமாண்ட உள்ளொளி உத்தமன் வந்துளம் புகழும் கரைமாண்ட காம பெரும் கடலை கடத்தலுமே. இறைமாண்ட இந்திரிய பறவை இருந்தோட துறைமாண்டவா பாடி தோள் நோக்கம் ஆடாமோ. துறைமாண்டவா பாடி தோள் நோக்கம் ஆடாமோ. தோள் நோக்கம் ஆடாமோ. தோள் நோக்கம் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம்.